Hi, Zomato Parttime weekly challenge inniki day two. Inniki date and day பார்த்தீங்கன்னா April thirty Tuesday. So வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் யாராவது சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபார்ட்டி சிக்ஸ் ஆகுது. செவன் பிஎம்க்கு தான் நம்மளுக்கு ஷிஃப்ட்டு ஸ்டார்ட் ஆகும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நேற்று போட்ட பெட்ரோலில் ஃபார்ட்டி ஒன் கிலோமீட்டர்ஸ் தான் ட்ரைவ் பண்ணியிருக்கேன். இன்னும் டென் கிலோமீட்டர்ஸ் இருக்குது. ஜோனுக்கு போகிறதுக்குள்ளேயே ஒரு ஒன் கிலோமீட்டர் ஆகிடும். ஸோ நம்ம ஜோனுக்கு போயிட்டு ஷிஃப்ட்டுலாம் கிக்ஸ்லாம் புக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆன் பண்ணிக்கலாம். வெறும் த்ரீ ஹவர்ஸ் மட்டும் ஓட்டினா இதில் earnings அவ்வளோவா வரமாட்டேங்குது. நேற்று த்ரீ ஹவர்ஸ் ஓட்டினேன், ஆனால் த்ரீ நைன்ட்டி ருபீஸ் மட்டும்தான் வருது, ப்ளஸ் இன்சென்டிவ் சேர்த்து. ஸோ ஸ்விக்கிலன்னு பார்த்தீங்கன்னா four hours thirty minutes work பண்ணோம். இதுலேயும் நம்ம இனிமேல் ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க் பண்ண போகிறோம். டைமிங் பார்த்தீங்கன்னா செவன் டு லெவனு. ஏன்னா சிக்ஸ் பிஎம்கே ஸ்டார்ட் பண்ணோன்னா இன்சென்டிவ் வராது. செவன் டு லெவன் ஓட்டினா மட்டும்தான் இன்சென்டிவ் த்ரீ கிக்ஸு கவுண்ட் ஆகுது. சிக்ஸ் டு டென் வரைக்கும் த்ரீ கிக்ஸ் வந்து அதுக்கு இன்சென்டிவ் வர மாட்டேங்குது. டூ கிக்ஸோட இன்சென்டிவ் மட்டும் தான் வரும். ஸோ அதனால் three gigs seven to eleven வரைக்கும் ஓட்டிக்கலாம். வாங்க ஃபஸ்ட்டு ஜோனுக்கு போய்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஜோனுக்கு வந்துட்டேன். ஓரமாக நின்றுட்டு ஷிஃப்ட்டு கிக்ஸு புக் பண்ணிக்கலாம். கேமரா ஆங்கிளை மாற்றிருக்கேன், செக் பண்ணிப்போம். டியூஸ்டே இன்சென்டிவும் பார்த்துடலாம் ஒரேடியாக. டியூஸ்டே இன்சென்டிவ் பார்த்தீங்கன்னா டூ கிக்ஸு கம்ப்ளீட் பண்ணோன்னா ஹண்ட்ரட் ருபீஸு. அதே டூ கிக்ஸில் எயிட் ஆர்டர்ஸ் கம்ப்ளீட் பண்ணோன்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் இன்சென்டிவ்னு போட்டிருக்காங்க. டைமிங்கை பார்த்துடலாம். டைமிங் வந்து நைட்டு மிட் நைட் லெவன் பிஎம்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது இந்த இன்சென்டிவ். ஸோ நம்மளுக்கு இன்சென்டிவ் எங்கடா இருக்குது? இந்த இன்சென்டிவ் தான் நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். டின்னரு த்ரீ கிக்ஸு கம்ப்ளீட் பண்ணோன்னா எயிட்டி ருபீஸ் இன்சென்டிவ். அதில் எயிட் ஆர்டர்ஸ் கம்ப்ளீட் பண்ணணும். ஒரு ஆர்டருக்கு மேலே டினைல் பண்ணக்கூடாது. ஜீரோ ஆர்டர் கேன்சலேஷனில் இருக்கணும். ஒரு கிக்குக்கு மேலே நீ கம்ப்ளீட் பண்ணக்கூடாது. அப்புறம் one selfie without one T-shirt bag அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அந்த கிக்ஸை புக் பண்ணிக்கலாம் நம்ம. Tuesday seven to nine, nine to ten, ten to eleven. இன்றைக்கி செவன் டு நைனில் வந்து ஸ்டார்ஸே கிடையாது. ஸோ earnings வந்து ஆவரேஜாக தான் வரும். ஸோ வாங்க டைம் செவன் ஆனோடனே ஆன் பண்ணிக்கலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா செவன் பிஎம் ஆகிடுச்சு. கேமரா ஆங்கிள் மாற்றி வச்சேன், ஆனால் அது அவ்வளோவா நல்லா இல்லை. பழைய ஆங்கிளுக்கே எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆன்லைன் கொடுத்துக்கலாம். ஆன்லைன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம போய்ட்டு பெட்ரோல் பங்க்கில் போய்ட்டு பெட்ரோலை போட்டுக்கலாம் ஆர்டர் வர வரைக்கும்.
வண்டி எடுக்கிறேன், கரெக்டாக ஆர்டரை போட்டாங்க. ஜீரோ பாயிண்ட் நைன்ட்டி ஃபோர் கிலோமீட்டர்ஸ்க்கு zero point ninety four kilometre pickup, ten point fifty nine kilometre drop. அதுக்கு பார்த்தீங்கன்னா hundred and thirty eight rupees போட்டிருக்காங்க. ஒரு ஆர்டர் கிடையாது, ரெண்டு ஆர்ட்ரு. ஒன்று வந்து சப்வே, ஒன்று வந்து ஈட்டலிக்கா. பக்கத்து பக்கத்துலேயே தான் இருக்குது. பிக்கப் பண்ணிப்போம். அக்செப்ட் பண்ணிவிட்டு ரெஸ்டாரண்ட் போய் பிக்கப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ரெஸ்டாரண்ட் ரீச் பண்ணிட்டேன். சப்வேக்கு வந்தாச்சு. வாங்க ரீச் கொடுத்துட்டு உள்ளே போய் ஆர்டரை பிக்கப் பண்ணிக்கலாம். ம் சபா ஜில்லுன்னு இருக்குது. ஆர்டர் இன்னும் ரெடி ஆகலை, ஃபோர் மினிட்ஸ் வெயிட் பண்ண சொல்லுது. நான் டூ த்ரீ ஜீரோ த்ரீண்ணா, டூ த்ரீ ஜீரோ த்ரீ. ஆ ஓகே, இது கிடையாதுல்ல? ஆ ஓகேண்ணா. நான் ஆர்டர் ரெடி வரல, நம்ம வெயிட் பண்ணுவோம் ரெஸ்டாரண்ட்டில். இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்டர் ரெடி வந்துருச்சு. பிக்கப் மார்க் பண்ணிட்டுக்கலாம். இப்போ வந்து நெக்ஸ்ட் ஆர்டர் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஈட்டாலிக்கா பக்கத்தில் தான் இருக்குது. வாங்க இந்த ஆர்டரை பிக்கப் பண்ணிக்கலாம். இந்த ஃபுட்டை வந்து இப்படியே வச்சுக்க சொன்னார், அப்படியே பேக்கில் போட்டுடலாம். இப்போ வந்து ஈட்டாலிக்கா ரெஸ்டாரண்ட்டு வந்துட்டேன். ரீச்சடு கொடுத்துட்டு ஆர்டர் ரெடியாக இருக்கானான்னு தெரியல. ஃபஸ்ட்டு ரீச்சடு கொடுத்துக்கலாம். ஆர்டர் ரெடி வரல. இந்த ஆர்டர் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அண்ணா நகர் போட்டிருக்காங்க. ஸோ வாங்க ஆர்டர் பிக்கப் பண்ணிவிட்டு டெலிவரி கொடுக்க போயிடலாம். ஆர்டர் இப்போ தான் ஃபுட் ரெடி வந்துச்சு. வாங்க போய் பிக்கப் பண்ணிக்கலாம். Nine zero six eight. ஆ ஆமாம், பிக்கப் பண்ணியாச்சு. வாங்க கஸ்டமர் லொக்கேஷன் போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பக்கத்துலேயே தான் டெலிவரி. முசா ஸ்ட்ரீட். வாங்க கஸ்டமர் லொக்கேஷனுக்கு போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கஸ்டமர் லொக்கேஷன் வந்தாச்சு. ரீச்சடு கொடுத்துக்கலாம். Reached two bar three, number three தான் இருக்குது, டூவை காணும். வருங்க கஸ்டமர் கால் பண்ணிக்கலாம். நான் two bar three. Thank you bro. Okay, நான் ஃபஸ்ட் ஆர்டர் டெலிவரி பண்ணியாச்சு. வாங்க செகண்ட் கஸ்டமர் லொக்கேஷனுக்கு போயிடலாம்.
இன்னும் பெட்ரோல் இன்னும் போடலை. டி நகர் பிரிட்ஜே பிளாக்கில் இருக்குது. நம்மளுக்கு இந்த ரூட்டு காட்டுது பாருங்கள். பிரிட்ஜு கீழே போய் தான் போய் ஆகணும். ஸோ வாங்க செகண்ட் கஸ்டமர் லொக்கேஷனுக்கு போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் செகண்ட் கஸ்டமர் லொக்கேஷன் வந்தாச்சு. செவன் பார் டுவெண்ட்டி டூ இந்த வீட்டுக்குள்ளே தான் நினைக்கிறேன். இருங்க, ரீச்சர் கொடுத்துட்டு கால் பண்ணிக்கலாம். நம்பர் செவன் மட்டும் தான் போட்டிருக்கா, டுவெண்ட்டி டூ போடல. கால் பண்ணிப்போம். ஆ இந்தாங்க பார்சல். ஆ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த ஆர்டருக்கு hundred and forty three rupees வந்திருக்கு. டோட்டலாக hundred and forty eight rupees வந்திருக்கு. ஆ நெக்ஸ்ட் ஆர்டர் வெயிட் பண்ணுவோம். இந்த ரெண்டு ஆர்டர் கொடுக்குறதுக்கு கரெக்டாக ஒன் ஹவர் ஆகிடுச்சு. இன்னும் நம்ம சிக்ஸ் ஆர்டர்ஸ் கம்ப்ளீட் பண்ணணும். ஆர்டர் போட்டாங்க. One point twenty two kilometre pickup, two point forty eight eight kilometre drop. அதுக்கு ஃபார்ட்டி ஒன் ருபீஸ் போட்டிருக்காங்க. அக்செப்ட் பண்ணுவோம். ஸ்ரீ அக்ஷயம். ஸோ இந்த இந்த ஃபுட்டை பிக்கப் பண்ண போகிற வழியில் பெட்ரோல் பங்க் இருந்தால் பெட்ரோல் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் வந்தாச்சு. ரீச் கொடுத்துட்டு இப்போ பிக்கப் பண்ணிக்கலாம். டெலிவரி எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஷெனாய் நகர் பக்கத்துலேயே தான். பிக்கப் பண்ணிவிட்டு பெட்ரோலை போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா ஆர்டர் வாங்கியாச்சு. பிக்கப் மார்க் பண்ணிவிட்டு டெலிவரி கொடுக்க போயிடலாம். மேப் போட்டுப்போம். வாங்க போயிடலாம். பெட்ரோலை போட்டுக்க போயிடலாம். பக்கத்துலேயே தான் எனக்கு பெட்ரோல் பங்க். ஆட் ஸ்டாப். பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க் வந்தாச்சு. ஹண்ட்ரட் ருபீஸ் பெட்ரோல் போட்டுக்கலாம். நம்ம ஃபார்ட்டி த்ரீல தான் வண்டி எடுத்தோம். இப்போ கரெக்டாக எத்தனை kilometres, seven thirteen kilometres drive பண்ணியிருக்கோம். இப்போ பெட்ரோல் போட்டுட்டு ஹண்ட்ரடு கிலோமீட்டர் தாண்டின உடனே நெக்ஸ்ட்டு பெட்ரோல் போட்டுக்கலாம். ஹண்ட்ரட் போட சொல்லியாச்சு.
Petrol போட்டாச்சு. நம்ம கஸ்டமர் லொக்கேஷனுக்கு போயிடலாம். பார்த்தீங்கன்னா கஸ்டமர் லொக்கேஷன் வந்தாச்சு. அப்பார்ட்மெண்ட் எந்த நேமும் மென்ஷன் பண்ணல, நம்பர் மட்டும்தான் போட்டிருக்காங்க. கால் பண்ணிப்போம். சங்கரா நேத்ராலயா. பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஆர்டர் டெலிவரி கம்ப்ளீட் பண்ணியாச்சு. மறுபடியும் one point thirteen trip kilometre pickup, two point eight kilometre drop, forty eight rup forty four rupees போட்டிருக்காங்க. அக்செப்ட் பண்ணுவோம். மேம் சொல்லுங்கள் மேம். செகண்ட் ஃப்ளோரில் தான் மேம் இருக்குது லிஃப்ட்டு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா டென் ருபீஸ் டிப்ஸு போட்டிருக்காரு. Thanks சொல்லிவிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்கை வாக்கில் பிக்கப்பு. அங்கே ஸ்கை வாக்குள்ளே போயிட்டு பிக்கப் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நான் ரெஸ்டாரண்ட்டுக்கு சி மாலுக்கு வந்துட்டேன். இங்கே வண்டி உள்ளே அலோவ் பண்ணல, வெளியே தான் விடணுமா. மாலுக்குள்ளே தான் ரெஸ்டாரண்ட் இருக்குது. வண்டியை மட்டும் வெளியே விட சொல்கிறாங்க. இருங்க ரெஸ்டாரண்ட்டில் போய் கேட்கலாம். பார்த்தீங்கன்னா பிக்கப்பே வெளியே தானா. நான் உள்ளே போயிட்டேன். ஆர்டர் இன்னும் ரெடி வரல. கஸ்டமர் லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கீழ்பாக்கு. அவங்க ரெடி வந்தோடனே பிக்கப் பண்ணிக்கலாம். ரெடி ஆகிட்டுருக்குது. Bro six double two three. இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்டரு வாங்கியாச்சு. பிக்கப் மார்க் பண்ணிவிட்டு கன் கஸ்டமர் லொக்கேஷனுக்கு போயிடலாம். பக்கத்தில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன் கஸ்டமர் லொக்கேஷனு. அதான் இருக்குது. அங்கே போய் டெலிவரி பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா கஸ்டமர் லொக்கேஷன் வந்தாச்சு. ஸ்ரீ துவாரகாவா தெரியல, அங்கே தான் தேர்ட் ஃப்ளோரு. வாங்க இந்த ஆர்டரை இப்போ டெலிவரி பண்ணிடலாம். ஸோ இந்த ஆர்டரோட நான் கேமரா ஆஃப் பண்ணி வச்சுக்கிறேன். பீக்கை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு எவ்வளோ earnings வந்திருக்கு, எத்தனை கிலோமீட்டர்ஸ் ட்ரைவ் பண்ணியிருக்கோன்றதை வீடியோ கடைசியில் ஆட் பண்ணுறேன். அண்ணா தேர்ட் ஃப்ளோர்ண்ணா.
ஆ போ போ.
ஓ பீக்கை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். டைம் பார்த்தீங்கன்னா டென் ஃபிஃப்டி ஃபைவ் ஆகுது. டென் ஃபிஃப்டிக்கே கிக்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ நான் இங்கேருந்து வீட்டுக்கு போகணும், அதனால் சீக்கிரமாக டெலிவரி கம்ப்ளீட் கொடுத்துட்றேன். டென் மினிட்ஸ் பிரேக் டைம் வந்து நான் இப்போ யூஸ் பண்ணிக்கிறேன். டெலிவரி கம்ப்ளீட் பண்ணிடலாம். டோட்டலாக பேட்ச் ஆர்டருக்கு சிக்ஸ் சிக்ஸ்டி ஃபோர் ருபீஸ் போட்டிருக்காங்க. செவன் கிலோமீட்டர்ஸு. ஆனால் ரெண்டு ஆர்டர். கோ டு ஃபீடு போனீங்கன்னா கோ டு ஃபீட் போய்க்கலாம். இன்றைக்கி டோட்டலாக நான் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா five hundred and sixty rupees earn பண்ணியிருக்கேன். அதில் ஆர்டர் earnings வந்து four sixty rupees order earnings, forty rupees tips, incentive வந்து நைன்ட்டி ருபீஸ் வரணும், சிக்ஸ்டி தான் ஆட் ஆகிட்டுருக்கு. டோட்டலாக நம்ம டென் ஆர்டர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இருங்க, இன்சென்டிவ் கம்ப்ளீட் பண்ணிட்டோமான்னு பார்ப்போம். சரி, நைன்ட்டி கிடையாது, eighty. Five sixty plus twenty add பண்ணோன்னா ஃபைவ் எயிட்டி ருபீஸ் நம்மளுக்கு earnings வந்திருக்கு. கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோலை போட்டுட்டு தேர்ட்டி நைன் கிலோமீட்டர்ஸ் ட்ரைவ் பண்ணிட்டோம். ப்ளஸ் ஒரு seven kilometre, thirty nine plus seven. டோட்டலாக நம்ம இந்த பீக்கு ஃபார்ட்டி சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ் ட்ரைவ் பண்ணிட்டோம். ப்ளஸ் நம்ம இங்கேருந்து வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு கிட்டத்தட்ட வந்துடும், ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் கிட்டே வந்துடும். இருங்க மேப் போடுறேன். பார்த்தீங்கன்னா லெவன் கிலோமீட்டர்ஸ் நான் இங்கேருந்து வீட்டுக்கு போகிறதுக்கு லெவன் கிலோமீட்டர் ஆட் பண்ணிக்கலாம். டோட்டலாக ஃபிஃப்டி செவன் கிலோமீட்டர்ஸ் ஆகுது. பெட்ரோலுன்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான் போட்டேன். ஸோ வாங்க இப்போ வீட்டுக்கு போய்க்கலாம். Zomato Parttime weekly challenge day டூவாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ ஏர்னிங் ஏர்னிங்ஸை பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக வர மாதிரி தான் இருக்குது. ஸோ தேர்ஸ்டே வரைக்கும் பார்ப்பேன். தேர்ஸ்டே வரைக்கும் earnings ஒரு நல்ல ஏர்னிங்ஸாக வந்துருந்ததுன்னா இந்த சேலஞ்சை நம்ம வீக் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே வந்து ஸ்விக்கி ஃபுல் ஃபுல் டே பண்ணுற மாதிரி ஐடியா வச்சுருக்கேன். ஏன்னா வீக் ஃபுல்லாக வேஸ்ட் ஆகுது எனக்கு. லஞ்ச் வீக்கும் எதுவுமே ட்ரைவ் பண்ண முடியல. லஞ்ச் வீக்கில் எது ஓட்டினாலுமே எனக்கு இன்சென்டிவ் கிடையாது. ஓட்டினோன்னா இது நான் ஃபுல் டைம் ஓட்டினா மட்டும்தான் எனக்கு இன்சென்டிவ் வரும். அப்படி இல்லையா வெறும் லஞ்ச் வீக்கில் மட்டும் ஓட்டினா அதுக்கு ஒரு இன்சென்டிவ் வரும். ரெண்டு இன்சென்டிவ் தனித்தனியாக வராது. லஞ்சு டின்னர் சேர்த்து இன்சென்டிவ் மட்டும்தான் ஆட் ஆகும். ஸோ தேர்ஸ்டே பார்த்துக்கலாம். தேர்ஸ்டே நைட்டாக டிசைட் பண்ணிக்கலாம் இந்த சேலஞ்சை கண்டினியூ பண்ணுறதா இல்லை டிஸ்கண்டினியூ பண்ணுறதான்னு.